Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். ஸோ பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபத்தி ஒன்பது, நானூற்றி தொண்ணூற்றி மூணு சதுரடி, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு சதுரடி கவர் ஆகிற இந்த பிளாட் ஏரியாவில் இது கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான், இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான். இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் வடக்கு பார்த்த மாதிரி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களும் மதுரையில் இருந்ததுனால நமக்கு லைவில் போய் ஆல்ரெடி இது ஒரு பழைய பில்டிங்காக இருந்துச்சு, அதை நம்ம வாஸ்துபடி ரெனோவேட் பண்ணி ஒரு பிளான் அமைச்சு கொடுத்துருந்தோம். அந்த பிளான் தான் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண அந்த ஃபுல் பில்டிங் வீடியோ நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி பிளானில் இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிளாட் அளவு இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்றதா இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பதினேழுக்கு இருபத்தொம்போதில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது வந்து வடக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ரெண்டு கார்னர்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து நார்த் ஈஸ்ட் ஈசான மூலை, அதே மாதிரி இது வந்து வாயுமுலை. ரெண்டு கார்னர்ஸில் நம்ம எப்போவுமே அகலம் கம்மியாக இருக்கும்போது ஈசானம் சார்ந்து தான் நம்ம வாசல் ப்ரொவைட் பண்ணணும். ஆறே முக்காக்கு பத்துன்ற அமைப்பில் நமக்கு கிடைக்கிது. ஸோ உள்ளே நுழைஞ்சோடனே ரைட் சைடில் ஒரு ஸ்பேஸான ஹால் எட்டுக்கு பதினேழுன்ற அமைப்பில் கிடைக்கிது. அதே மாதிரி ஒரு ஸ்மால் சைஸில் வாயுமுலையில் ஒரு ஸ்மால் சைஸ் பெட்ரூம் ப்ளஸ் ஒரு அட்டாச் பாத்ரூம் நமக்கு இந்த இடத்துல அமையுது. அக்னிமுலையில் கிச்சன், அதே மாதிரி சின்ன ஒரு காமன் டாய்லெட் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல நம்ம டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஸோ இவருக்கு ஹால் ரொம்ப பெருசாக வேணும் அப்படின்ற இந்த பிளானில் எவ்வளோ மேக்ஸிமம் கொடுக்க முடியுமோ ஹால் கொடுத்துட்டு மேலே நம்ம ரெகுலர் யூசேஜுக்கு அந்த டூ பெட்ரூம் இருக்கிற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? இப்போ படியேறி நம்ம மேலே போனோடனே பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான். ஸோ இந்த இந்த இடத்துல ஒரு பால்கனி வியூ கிடைக்கும். ஸோ நம்ம லேண்டிங்கில் கடந்து போய் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் போட்டால் நமக்கு டோர் தட்டுனதுனால டபுள் டோர் போட்டு நல்லா பிரமாதமாகவும் இந்த வீடு வந்திருக்கு. கண்டிப்பாக நான் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு தெரியும். இந்த டபுள் டோர் ஓப்பன் பண்ணோடனே ஒரு ஸ்பேஸான ஹால் பதினொன்னே முக்காக்கு பத்துன்ற அமைப்பில் கிடைக்கிது. ஸோ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஃபார்மில் ஒரு பெட்ரூம் அமையுது. ஓகேங்களா? பதினஞ்சரைக்கு ஆறு ஆறரைன்ற அமைப்பில் கிடைக்கிது. ஸோ அதே மாதிரி வாயுமுலையில் ஒரு பெட்ரூம், ஒரு குளிக்கிற பாத்ரூம், ஒரு டாய்லெட் போர்ஷன் இந்த இடத்துல அமையுது. கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இல்லை, வாசுபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் இந்த பிளானுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பில்டிங் இருக்குது, பேக் சைட்லேயும் பில்டிங் இருக்குது. ஸோ நம்ம ஆல்ட்ரு பண்ண விதத்தில் ஓடிஎஸ் கொடுக்க முடியாத ஒரு அமைப்பு. சின்ன சின்னதாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஓடிஎஸ் கொடுத்து பார்த்தோம். முடிஞ்ச அளவுக்கு வென்டிலேஷன் எங்கெங்கே வைக்க முடியுமோ வச்சு கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் நேரில் பார்க்கும்போது ஒரு நல்ல வியூவாக இருக்கும். இப்போது வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்மால் சைஸ் பெட்ரூமுக்கு இந்த இடத்துல ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வெராண்டாலேருந்து வர வெளிச்சம் பார்த்திங்கன்னா இந்த ரூம்லேயும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஓடிஎஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வெளிச்சம் நமக்கு பிரமாதமாக இருக்கும். ஸோ இந்த டிவி யூனிட் நல்லா டெக்கரேட்டிவாக பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து லைட்டிங் வியூஸ் போடும்போது இந்த இடத்துல அவ்வளோவா வெளிச்சம் தேவை இருக்காது, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஜன்னல்லேருந்து வர வெளிச்சம், இது போக புகையெல்லாம் போகிறதுக்கு நம்ம சிம்னி ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த இடத்துல கபோர்டு அமைப்பு, இந்த இடத்துல கிரைண்டர் வைக்கிறது அப்படின்னு தனித்தனியாக பார்த்து பார்த்து நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் போக நம்ம பெயிண்டிங் பார்த்திங்கன்னா லைட் கலரில் எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எம்போசிங்காக வெளிச்சம் நம்ம டியூப்லைட் யூஸ் பண்ணும்போது தெரியும். ஓகேங்களா? இதெல்லாம் லைட் கலர் பெயிண்ட் கொடுத்ததுனால வீடு பளிச்சுன்னு இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இப்போ படி ஏறி மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரூம், இந்த ரூம் வந்து நல்லா பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்கும். இந்த ஹாலோட அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓடிஎஸ் கொடுத்ததுனால இந்த ஹாலும் வெளிச்சமாக இருக்கும். இந்த பெட்ரூமுக்கு வென்டிலேஷன் கிடையாது, அதனால் டோர் மேலே சின்னதாக ஒரு வென்டிலேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பட் லைட் கலர் பெயிண்ட் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஏசி ப்ரொவிஷன் இருக்கிறதுனால நமக்கு பெருசாக தெரியாது. பட் இதுவும் அடைச்சிருந்தானா ரொம்ப வெக்கையாக இருந்திருக்கும். இந்த டோர் மேலே நம்ம வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு பாத்ரூமுக்கு வென்டிலேஷன் இந்த இடத்துல அமையுது. ஸோ மேக்ஸிமம் வென்டிலேஷன் கொடுத்ததுனால வீடு வந்து நல்லா அமைப்பாக விழுந்திருக்கு. இது போக இந்த வீட்டில் ஆத்தங்குடி டைல்ஸ் நம்ம பதிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த டைல்ஸோட யூசேஜ் வந்து நம்ம அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ போர் சம்பு இந்த பிளானில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா போர் வந்து நம்ம நார்த் ஈஸ்ட் ஈசான் நம்மளை சார்ந்து அமைஞ்சிருக்கு. சம்பு வந்து பெருசாக அமைக்கலை. ஏன்னா நமக்கு இது வந்து ஒரு டவுன் ஏரியானால நல்லா கார்பரேஷன் வாட்டரே நல்லா பைப் லைன்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அதனால் சம்பெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலெக்ஷன் டேங்க்ஸ் ஓடிஎஸில் ப்ரொவைட் பண்ணி கொண்டு வந்து இந்த இடத்துல நமக்கு சேம்பர் கனெக்ஷன் இருக்கிறதுனால டைரெக்டாக நம்ம ரன்னிங் வாட்டர்லேயே அந்த பைப் லைன் ப்ரொவிஷன் கொடுத்து போகிற மாதிரி பண்ணியாச்சு. ஸோ செப்டி டேங்க் அவசியம் இந்த வீட்டுக்கு கிடையாது. ரைட். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ புதுசாக நம்ம பில்டிங் பண்ணுறோன்னா எவ்வளோ செலவாகும்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் ரேட் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போடும்போது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு பன்னெண்டு லட்சம், ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு பதினொன்னே கால் லட்சம் செலவாகும். டோட்டலாக பார்த்தோன்னா நமக்கு ஒரு இருபத்தி மூன்றரை லட்சம் செலவாகும். இது போக அடிஷ்னல் ஒர்க்ஸ், போர், இபி இது நம்ம புதுசாக பண்ணியிருந்தால் ப்ளஸ் ஒரு ஃபைவ் இருபத்தி எட்டு லட்சம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக செலவாக இருந்திருக்கும். ஓகேங்களா? புதுசாக பண்ணும்போது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் மட்டும் வடக்கு பார்த்த மனையை தேர்ந்தெடுக்கும். லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சிருந்தால் இந்த வடக்கு பார்த்த மனையை தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளானில் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான நீட்ஸ் இருக்கும். உங்களுக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதை நீங்கள் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வாஸ்துபடி பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். Thanks for வாட்சிங்.